ஹாய்ங்க, எல்லோருக்கும் வணக்கம். வீட்டில் இருந்தே வேலைவாய்ப்பு பற்றிய புதிய அப்டேட்டுடன் தாங்க இந்த வீடியோவில் நான் வந்திருக்கேன். ஸோ இது வரைக்கும் நம்மளோட Bakki's Gold Savings YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வரக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் வீட்டில் இருந்துக்கிட்டே நம்மளால் சம்பாதிக்கணும், உயர்ந்த நிலைமைக்கு போகணும் அப்படின்னு நிறைய பெண்கள் வந்துட்டு காத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கான ஒரு சூப்பரான அப்டேட்டுடன் தான் நான் இன்றைக்கி வந்திருக்கேன். அது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டில் இருந்துக்கிட்டு எப்படி சம்பாதிக்கிறது, முன்னேறது, நமக்கு ஒரு சின்ன செலவுக்காவது நம்ம வீட்டில் இருந்தே சம்பாதிக்க முடியாதான்னு நிறைய பெண்கள் வந்துட்டு கனவுகளோடவும் யூடியூப் சேனலில், இன்ஸ்டாகிராமில், ஃபேஸ்புக்கில் அந்த மாதிரி நிறைய ஆடை பார்த்துட்டு அமௌண்ட் கட்டி ஏமாந்துருக்காங்க. ஸோ அந்த மாதிரிலாம் சேஃபாக இல்லாமல் ஒரு ஜாப்ஸை பற்றி நம்ம இந்த வீடியோவில் போட மாட்டோம். நம்மளோட யூடியூப் சேனல் வந்துட்டு பார்த்திங்கனாக்கா ப்ராப்பராக செக் பண்ணி என்கொயரி பண்ணி அதுக்கப்புறமா இதன் மூலயமா பெண்களுக்கு வந்துட்டு நல்ல ஒரு வழி பிறக்குமா அப்படின்றத பார்த்து தான் நம்ம யூடியூப் சேனலில் வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறேன். ஸோ இந்த வேலைக்கானது பார்த்திங்கனாக்கா வீட்டில் இருந்து படிச்சுட்டு இல்லாட்டி படிக்கலனாலும் பரவாயில்ல, சம்பாதிக்கணும்னு நினைக்கக்கூடிய பெண்களுக்கு ஒவ்வொருவருக்கும் இது ரொம்பவும் சூப்பரான யூஸ்ஃபுல்லான வேலை வாய்ப்பாக இருக்குங்க. ஸோ இந்த வேலைக்கு பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் சேர்றதுக்கு நீங்கள் எந்த ஒரு செக்யூரிட்டி டெபாசிட் அமௌண்ட்டு மற்றும் எந்த ஒரு பதிவு கட்டணமும் செலுத்த தேவையில்லைங்க. ஓகேங்களா? ஏன்னா அனைத்து கடினமாக உழைத்து தனக்கென ஒரு அடையாளத்தை நிரந்தரமாக ஒரு வேலை வாய்ப்பு மற்றும் வருமானத்தை உருவாக்க நினைக்க நிறைய பெண்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா போராடிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? மேலும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த வேலையில் நீங்கள் சேர்றோம்னாக்கா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா பதினெட்டு வயசுக்கு மேலே உள்ள யார் வேணாலும் பெண்கள் வந்துட்டு இங்கே நீங்கள் ஜாயின் பண்ணலாம். ஸோ வயதானாலும் சரி, நடுத்தர வயது உள்ளவங்களும் சரி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா யார் வேணாலும் வந்துட்டு காலேஜ் பெண்கள் பதினெட்டு வயசுக்கு மேலே உள்ள யார் வேணாலும் இந்த பார்ட் டைம் ஜாபோ இல்லை ஃபுல் டைம் ஜாபோ கூட நீங்கள் இதில் கண்டினியூ பண்ணலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ப்ராடக்ட் நாலேஜையும் அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கனாக்கா பேசும் திறமையும் மட்டும் இருந்தாலே போதும். மற்றபடி வந்துட்டு வேறு வந்து எந்த ஒரு ஸ்கில்லும் தேவையில்லை. ப்ராடக்ட் நாலேஜ் ப்ளஸ் வந்து பேசும் திறமை இருந்தால் மட்டும் போதுங்க. வயது வரம்பு பார்த்தீங்கன்னாக்கா இதுக்கு கிடையாது. ஓகேங்களா? பதினெட்டு வயதுக்கு மேலே உள்ள யார் வேணாலும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஜாபில் வந்துட்டு ஜாயின் பண்ணலாம். கூடுதல் சிறப்பு அம்சமாக பார்த்தீங்கன்னாக்கா இந்த வேலையில் நீங்கள் உங்கள் வீட்டில் உள்ள ஏரியாவில் மட்டுமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தொடர்ந்து பணிபுரியலாம். இதன் மூலயமா இந்த வேலையின் மூலயமா உங்களுக்கு ஒரு தனி அங்கீகாரமும் அடையாளம் கட்டாயம் கிடைக்குங்க. ஸோ அந்த மாதிரியான ஜாப் தான் இது. ஓகேங்களா? மேலும் வந்துட்டு இந்த வேலை வாய்ப்பில் பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் திறமைக்கு ஏற்ப வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சம்பாதிக்கவும் முடியும், சேர்த்து வைக்கவும் முடியும். ஓகேங்களா? ஃபிக்ஸட் அமௌண்ட்டை மட்டுமே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க இல்லையா, அந்த மாதிரிலாம் கிடையாது. நீங்கள் அதிகம் நேரமாக வேலை வேலை செஞ்சாலும் சரி, உங்களுடைய ஹார்ட் ஒர்க்கை வீட்டில் இருந்தே செய்யும்போது பார்த்தீங்கன்னாக்கா உங்களோட வருமானம் வந்து நீங்கள் நினைக்கிறத விடவும் அதிகமாகவும் மற்றும் கூடுதலான, அதாவது போனஸ், இன்சென்டிவ் இந்த மாதிரி நிறைய கிடைக்குங்க. ஓகேங்களா? இந்த வேலை வாய்ப்பை வந்து ஆல்ரெடி வந்து நிறைய பார்த்தீங்கன்னாக்கா உமன்ஸ் வந்து செஞ்சிட்ருக்காங்க, வீட்டில் இருந்துகிட்டே முன்னேறிக்கிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் பார்த்தீங்கன்னாக்கா கவர்மெண்ட் ஜாபில் வேலை செய்கிறவங்க கூட பார்த்தீங்கன்னா ஐந்து வருடத்துக்கு மேலே வந்துட்டு அரசு பணியும் செஞ்சுக்கிட்டு பார்ட் டைமில் வந்துட்டு, அதாவது ஈவினிங் டைமில் ஃப்ரீ டைமில் வந்துட்டு ஒர்க்கும் பண்ணிக்கிட்டு, அப்புறம் வந்துட்டு பார்த்திங்கனாக்கா வீக் டேஸ்லேயும் இந்த ஒர்க்கை பண்ணி அவங்களுடைய தனித்துவத்தை நிலைநாட்டிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதன் மூலயமா பயன் பெற்று வருமானமும் பெருக்கிக்கிட்டு இருக்காங்க, ஈட்டிக்கிட்டு இருக்காங்க, அதிகரிச்சுக்கிட்டும் இருக்காங்க. ஓகேங்களா? எங்களோட யூடியூப் சேனலில் பார்த்தீங்கன்னாக்கா நாங்கள் எப்போதுமே வந்து பார்த்திங்கன்னா சரியான வேலைவாய்ப்பை மட்டுமே தாங்க பதிவேற்றுவோம். அது மட்டும் இல்லாமல் இந்த வேலைவாய்ப்பானது பார்த்திங்கனாக்கா உண்மையானது, நிரந்தரமானது என்பதை நாங்கள் பல முறை வந்து ஆராய்ச்சி பண்ணி வெரிஃபை பண்ணி, அதாவது கேட்டு விசாரித்து இதன் மூலயமா பெண்கள் வந்து நல்ல முறையில், ஏன்னா நம்ம வந்துட்டு நார்மலாக எடுத்து ஒரு வீடியோவை அப்லோட் பண்ண மாட்டோம். ஸோ இதன் மூலயமா கிட்டத்தட்ட பத்தாயிரம் பெண்களுக்கு மேலே வேலைவாய்ப்பு கட்டாயம் கிடைச்சே ஆகணும், கிடைக்கும். தயவு செஞ்சு மிஸ் பண்ணிடாதீங்க. ஓகேங்களா? ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கட்டாயம் கால் பண்ணுங்கள். ஸோ இந்த ஒர்க்குக்கு ஜாபுக்கு ஜாயின் பண்ண என்னென்ன ப்ரூஃப் வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, டென்த்து படிச்சிருக்கீங்கன்னா டென்த்தோட மார்க் லிஸ்ட் இருந்தால் மார்க் லிஸ்ட், டிசி இருந்ததுன்னா டிசி. அப்படி இல்லை நான் வந்து டென்த்து வந்து முடிக்கலைங்க, கம்மியாக தான் படிச்சிருக்கேன், எனக்கு வந்து ஸ்பீச் நாலேஜ் இருக்குது, ப்ராடக்ட் நாலேஜும் எனக்கு, என்னால் வந்துட்டு இந்த ஜாப்பை கட்டாயம் பண்ண முடியுன்ற தன்னம்பிக்கை இருக்கவங்க தாராளமாக உங்களோட ஃபோட்டோஸ் ப்ளஸ் வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா உங்களோட ஐடி ப்ரூஃப், ஏதாச்சும் ஆதார் கார்டு இருந்ததுன்னா ஆதார் கார்டு எடுத்துக்கிட்டு நம்ம டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா நான் அட்ரஸ் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த அட்ரஸ்க்கு வந்துட்டு நீங்கள் உங்களோட ஐடி ப்ரூஃபை காமிச்சு என்னென்ன டீட்டெயில்ஸ் வந்துட்டு நீங்கள் கேட்டுக்கலாம். ஸோ மேலும் வந்து இதை ஜாப்ஸை பற்றி தகவலை தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரியுற அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ நீங்கள் வந்துட்டு work from home job community leader வேலைக்கு வாய்ப்பு வந்து பார்த்தீங்கன்னாக்கா தவற விட்டுறாதீங்க. இந்த ஜாப்ஸ் வந்துட்டு ரொம்ப ரொம்ப இன்றைக்கி வந்து சாதாரணமாக இருக்கலாம். கட்டாயம் இந்த ஜாப்ஸில் நீங்கள் ஜாயின் பண்ணிங்கன்னா என்றைக்காச்சும் ஒரு நாள் நீங்கள் உயர்ந்த நிலைக்கு கட்டாயம் போவீங்க. உங்களால் ஒரு நூறு பெண்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் மூலியமாக ஒரு பத்து பெண்களோ இல்லை இருபது பெண்களோ வந்துட்டு சம்பாதிக்கிறது ரொம்ப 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 நம் நல்ல விஷயம். சரிங்களா? தயவு செஞ்சு பார்த்தீங்கன்னாக்கா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். So work from home job வந்துட்டு பார்த்தீங்கன்னா எவ்வளோ பேர் வந்துட்டு கனவோட எங்கெங்கேயோ வந்துட்டு டெபாசிட் பணத்தை கட்டிட்டு ஒரு அமௌண்ட்டு கட்டுங்க, ஆயிரரூபா கட்டுங்க, பத்தாயிரரூபா கட்டுங்க, அப்போ தான் நாங்கள் உங்களுக்கு வேலை வாங்கி தருவோம் அப்படின்னு நிறைய பெண்களை ஏமாற்றிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. நம்மளோட யூடியூப் சேனலை ப்ராப்பராக செக் பண்ணி என்கொயரி பண்ணி தான் நான் இந்த வீடியோவை அப்லோட் பண்ணுறேன். ஸோ இதே போல் இன்னும் பல ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஜாப்ஸை வந்து நம்மளோட யூடியூப் சேனலில் அப்லோட் பண்ணுறேன். தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த ஜாபில் ஜாயின் பண்ணுங்கள். ஸோ இதன் மூலிமா கட்டாயமாக உங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்குன்றது என்னோட வாக்குறுதி. ஓகேங்களா? ஸோ ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மேலும் உங்கள் மேலும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த வேலைவாய்ப்பை பற்றி தொடர்பில் ஏதாச்சும் சந்தேகம் இருந்ததுனாக்கா எங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ஓகேங்களா? இது போன்ற பயனுள்ள தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளோட Bakki's Gold Savings YouTube சேனலுக்கு ஆதரவு கொடுக்குமாறு தயவு செஞ்சு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.